Hi, this is Vijay. Welcome to bullsstreet. இந்த வீடியோவில் ரொம்ப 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 சின்ன சின்ன விலையில் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு டீ வடை சாப்பிட்ற லெவலில் இருக்கக்கூடிய ஒரு மலிவான ஸ்டாக் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போகிற சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி ஒரே வரியில் சொல்லிடுறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சூப்பர்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வரும். நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் ரெமிட் பண்ணி உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் சக்ஸஸ் பண்ண நான் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன். இப்போவே இந்த லிங்கை கிளிக் பண்ணி ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்ருங்க. ஏன்னா இம்பார்ட்டன்ட் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து லைவ் மார்க்கெட்டில் போட்டுக்கிட்டே இருப்பேன். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இப்போ நம்ம வீடியோவில் போய் அந்த டீ வடை இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற லெவலில் கூடிய ஸ்டாக் என்னென்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டாக்கோட பேர் வந்து Coral India Finance and Housing Limited, Coral India Financing and Housing Limited அப்படிங்கிற ஸ்டாக்கு தான். ஸோ இந்த ஸ்டாக்கை நான் கடைசியாக பார்த்த ஆன்கோயிங் ப்ரைஸ் வெறும் 45 ரூபா தான். 45 ரூபாய்க்கு ஒரு ஸ்டாக் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் ஏன் எடுத்து பேசணும், ஏதாச்சும் நியூஸ் இருக்கா? நியூஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த ஸ்டாக் வந்து கொஞ்சம் பொட்டன்ஷியலாக இருக்கிற மாதிரி தெரியுது, லேசாக தெரியுது. கீழே விழுந்த ஸ்டாக்கு, கீழே விழுந்த ஸ்டாக்னு எவ்வளோ விழுந்திருக்குன்னு பார்த்தா இந்த ஸ்டாக் வந்து இயர் ஹையிலேருந்து இயர் லோ எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தா கிட்டத்தட்ட 56% கீழே விழுந்துருச்சு. அப்போ 56% ஸ்டாக் கீழே விழுந்துருச்சு, பாதிக்கு பாதியாக குறைஞ்சிச்சு. ஏன்னா இது நெகட்டிவாக இல்லை ஆப்பர்ச்சுனிட்டின்னு கேட்டால் ஆப்டிமிஸ்டிக்காக பார்த்தா இது ஆப்பர்ச்சுனிட்டி, நெகட்டிவாக பார்த்தா இது நெகட்டிவ் தான். அப்போ இந்த ஸ்டாக் வந்து கீழே விழுந்திருக்கு. நம்மளை பொறுத்தவரை கீழே விழுறது முக்கியம் கிடையாது, திரும்ப எழுந்திரிச்சு நிற்கணும். அதை பவுன்ஸ் பேக் ஆகி மேலே வரணும். அப்படி பவுன்ஸ் பேக் ஆகி மேலே வந்திருக்கான்னு பார்த்தா எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்தா, ஸோ இந்த ஸ்டாக் இதோட இயர் லோலேருந்து கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வர்றதுக்கு கிட்டத்தட்ட 35.49% அப்படி மேலே வந்திருக்கு. ஸோ கீழே விழுந்த ஸ்டாக், பாதியாக கீழே விழுந்த ஸ்டாக்கு 35.49% மேலே வந்திருக்குன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ். ஸோ நல்ல பாதை இந்த ஸ்டாக் போகிற மாதிரி தெரியுது. இதோடைய ஃபினான்ஷியல்ஸு, டேட்டா, ப்ராஃபிட் லாஸு அந்த பக்கம் போகலை. இது வந்து பியூர்லி ஒரு வைல்டு மேன் தாட்டு. இந்த மாதிரி ஒரு ஸ்டாக்கு 45 ரூபாயில் இருக்குது. என்ன ஸ்டாக் அது, எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கீழே விழுந்த ஸ்டாக்கு. சரி, கீழே விழுந்திருக்கேன் மேலே வந்திருக்கான்னு பார்க்கும்போது ஆமாம் மேலே வந்திருக்கு. மேலே வந்திருக்கே, ஃபர்தராக மேலே போகுமான்னு பார்த்தா வாட்ச் பண்ணி தான் பார்க்கணும். அதனால் இந்த ஸ்டாக் வந்து உடனே வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஸ்டாக் நான் ரெக்கமெண்டும் பண்ணலை. இந்த ஸ்டாக்கை வந்து உங்களுடைய மார்க்கெட் வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு வச்சுட்டு கீப் வாட்சிங், வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. என்றைக்கு மொமெண்டம் காட்டுதோ அன்றைக்கி வந்து விருப்பம் இருந்தால் இந்த ஸ்டாக்கை வாங்கலாம். So this is not at all my recommendation. இந்த ஸ்டாக் மட்டும் கிடையாது, இந்த சேனலில் எந்த வீடியோ பற்றி எப்படி, எந்த வீடியோ எப்படி எந்த ஸ்டாக் பற்றி பேசினாலும் அது எதுவுமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. எல்லாமே என் பர்சனல் வியூ, பர்சனல் அனாலிசிஸ், ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும் சேனலில் போடுறேன். இப்போ மறுபடியும் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஹாய் சூப்பர் ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே அனுப்புங்க.
அண்டு சரியான மொபைல் ஆப் வேணும்னா அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. யாராவது இந்த சேனலுக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் ஒரு கிவ் அவே அனௌன்ஸ்மெண்ட் வந்து டெக்ஸ்ட் வடிவில் வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்கும், அதை பாருங்கள். இந்த மாதம் இறுதியில் வந்து ஒரு 3 பேருக்கு வந்து ஸ்மார்ட் வாட்ச் கொடுக்குற மாதிரி ஆசைப்பட்டிருக்கோம். ஸோ அதையும் பார்த்து பயன்படுத்திக்கங்க. தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.